நண்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வெற்றி எப்படி நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய சிறிய விளக்கம். வெற்றி வெற்றி இதை அனைவருமே தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது ருசித்திட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றியடைய வரையறை விதவிதமாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு இது எட்டாக்கனியாகவே இருந்து விடுகிறது. ஆனால் எதையும் சரியாக முயற்சித்தால் வெற்றி நிச்சயம் நம்மை வந்தடையும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஒரு உண்மை, the secret of success, நமக்கு தெளிவாக புரியும். ஒரே நாளில் ஒரு மாளிகையை எழுப்பிவிட முடியாது. 1000 நாட்களுக்கும் மேலாக செங்கல், மண், சிமெண்ட் என பலவித கலவைகளால் உருவாக்கப்பட்டதுதான் மாளிகை. இதைப் போலவே ஒரே நாளில் வெற்றியை பெற்றுவிட முடியாது. ஒரு வெற்றிக்கு பின்னால் எத்தனையோ விதமான அனுபவங்களும் தோல்விகளும் அவமானங்களும் மறைந்து கிடப்பதை வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். முதன் முதலில் தண்டவாளங்களை கண்டுபிடித்தார்கள். அதன் மீது புகை வண்டிகளை இயக்க முடியும் என்று பின்னர் அறிந்தார்கள். ரயில் தண்டவாளங்களின் மீது புகை வண்டி செல்லும்போது பல இடங்களில் தண்டவாளங்களில் விரிசல்கள் ஏற்பட்டன. சூரிய ஒளி தண்டவாளத்தின் மீது படும்போது இரும்பால் செய்யப்பட்ட தண்டவாளங்கள் பாதிப்படைந்தன. இவ்வாறு மிகப்பெரிய ரயில் போக்குவரத்து சோதனை அந்த காலத்தில் தண்டவாளம் வழியாக வந்தது. ரயில்வே இன்ஜினியர்கள் அதிர்ந்து போனார்கள். தண்டவாள விரிசலை சரி செய்யும் விதத்தில் தண்டவாளங்கள் மீண்டும் புதிய வடிவில் வடிவமைக்கப்பட்டது. பின்னர் தான் ரயில் போக்குவரத்து வளர்ச்சி அடைந்தது.
தோல்வியை சந்திக்கும் போதே தோல்விக்கான காரணங்களை ஆராயத் தொடங்குபவர்கள் வெற்றியின் ரகசியத்தை அறிந்து கொள்கிறார்கள். உங்களுக்குள் உறங்கி கிடக்கும் தைரியத்தை எழுப்பும் 5 வழிகள். தவறுகள் செய்வதும் அந்த தவறுகளை எதிர்காலத்தில் தவிர்ப்பது பற்றி சிந்திப்பதும் கற்றல் லேர்னிங் என்பதன் முக்கிய குறிக்கோளாக விளங்குகிறது. சைக்கிள் ஓட்ட பழகும்போது எத்தனையோ முறை கீழே விழுந்திருக்கும் வாய்ப்பு பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். விழுவதெல்லாம் எழுவதற்கே அல்ல, விழுவதெல்லாம் அழுவதற்கே அல்ல, எழுவதற்கே என்னும் கருத்தை நெஞ்சில் நிறுத்தி கொண்டவர்கள். தைரியம் என்பது பிரம்மாண்டமான போரில் வீரத்துடன் போராடுவதிலோ, பெரிய பெரிய விலங்குகளை அடக்குவதிலோ அல்லது சினிமாவில் வருவது போல் வில்லன்களை துவம்சம் செய்வதிலோ மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களிலும் கூட பார்க்கப்படுகின்றது. எப்போது எங்கெல்லாம் நமது தைரியம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்காகவே எழுந்து நிற்பது. நம் நம்பிக்கைகளை நாம் பாதுகாக்கும் போது தைரியம் அடிக்கடி வெளிப்படும். ஒரு காரணத்திற்காக நியாயமாக வாதாடுவது, நாம் சொல்வது ஏற்றுக்கொள்ளப்படாத கருத்தாக இருந்தாலும் ஒரு கூட்டத்தில் அது வெளிப்படையாக தைரியம் வெளிப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.